குப்தர்கள் காலத்தில் நிலத்தோட உரிமைகள் மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்டதாலும் மானியங்கள் கொடுக்கப்பட்டதன் காரணமாகவும் விவசாயிகள் கொத்தடிமை நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ இருந்த குத்தகை முறைப்படி குத்தகைதாரர்கள் எல்லாமே நிலையான குத்தகைதாரர்கள் கிடையாது. எப்போ வேணாலும் அதை விட்டு வெளியேற்றப்படுற நிலைமையில தான் இருந்தாங்க. ஸோ விவசாயிகள் நிலைமை இதுதான். அப்போ இருந்த குத்தகை முறை, குப்தர் காலத்தில் இருந்த குத்தகை முறை மொத்தம் நாலு இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். அறக்கட்டளை மாதிரி ஒரு அமைப்பு நடத்தி அதன் மூலமாக நிலமானியம் கொடுக்கறது வடக்கு மத்திய இந்தியா வங்கதேசத்தில் நிலவியது தான் இந்த நிவிதர்மா அப்படிங்கிற நில குத்தகை வகை. ஸோ வந்து அறக்கட்டளை மூலமாக நிலமானியம் கொடுக்கறது எந்தெந்த இடத்துல இந்த நிவிதர்மாங்கிற நில குத்தகை இருந்தது. இதுதான் முதல் குத்தகை வகை. நிரந்தரமான அறக்கட்டளை வச்சுருக்கிறவங்க அதுலேருந்து வரக்கூடிய வருவாயை பயன்படுத்திக்கிறது தான் நிவிதர்ம அக்ஷயனா அப்படிங்கிற நில குத்தகை முறை. அப்ரத தர்மா என்ற நில குத்தகை முறையில் அதோட வருவாயை நம்ம பயன்படுத்திக்கலாம், ஆனால் அதை பிறருக்கு தானம் செய்ய முடியாது, நமக்கு நிர்வாக உரிமையும் கிடையாது. அதுதான் அப்ரத தர்மா என்ற நிலக்குத்தகை முறை. தரிசு நிலத்தை முதன் முதலாக சாகுபடி நிலமாக மாற்றி தர்றவருக்கான உரிமை தான் இந்த பூமி சித்ராயனா அப்படிங்கிறது. இந்த நிலத்துக்கு குத்தகையிலேருந்து விலக்கு கொடுக்குறாங்க. இந்த நாலு நில குத்தகை வகை வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் வரலாம் அல்லது கூற்று காரணத்தில் வரலாம். அந்த வார்த்தைகள் அது என்ன வந்து உரிமை, அதோட உரிமை என்ன அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.